பார்த்துக்கோ.
ஆமாம், ஐயா மூஞ்சி கொய்யா மூஞ்சி என்ன பண்ணி நீ வாடா.
சரி சரி, ஃபஸ்ட்டு நீயே ஸ்டார்ட் பண்ணுக்கா.
ஏ ஜிங்கன மணி ஜிங்கன மணி சிச்சு புட்டா நெஞ்சில் ஆணி. ஏ வங்களுக்கு நீ வங்களுக்கு நீ போல மின்னும் மந்திர மேனி மேனி மேனி. இங்கே பாருடா, நான் நீல முச்சிருக்கிறேன், நீ நீலேருந்து ஸ்டார்ட் பண்ணுடா.
அக்கா தெரியாத பாட்டுன்னு சொல்லாதக்கா, எனக்கு பிடிச்ச பாட்டு இருக்கு, நான் அதை பாட்டா?
உன்கிட்ட ஒரு கேம் இல்லைனாலும் அது கூட முடியாது போலக்குதுடா. சரி பாடு, அதையாச்சும் கேட்போம்.
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே மாமனாக்கு ரத்த கொதிப்பே ஒச்சக்கிழ முண்டை கள்ளப்பருப்பு சூறு வந்தா குடிச்சிருப்பு மைக்கப்பட்டி மகனே செருப்பாலடி முக்கில் முக்கப்பட்டி மூலையில ஏத்தி அடி நான் இது வரைக்கும் சுற்றி இருந்தேன்னு சொல்ல மாடி என் கூட சுகம் காவாசி வாயிடோலே. ஆ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே டின் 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 டின்.
டேய் டேய், என்னடா நடக்குது இங்க? என்னடா அப்படி கத்தின்னு இருக்கிற? என்னடா எதுக்குடா அப்படி கத்துற? உனக்கு ஹோம்வொர்க் எதுனா நான் சொல்லிட்டு போனானே, இங்க உட்காந்து பாட்டு பாடி நகர நீ.